ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்திரண்டு வரை. ஒன்று. பூமியெங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. இரண்டு. ஜனங்கள் கிழக்கேயிருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநேயார் தேசத்திலே சமபூமியைக் கண்டு அங்கே குடியிருந்தார்கள். மூன்று. அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய்ச் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. நான்கு. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறிப்போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக்கொண்டார்கள். ஐந்து. மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்குக் கர்த்தர் இறங்கினார். ஆறு. அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதைச் செய்யத் தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடமாட்டாது என்று இருக்கிறார்கள். ஏழு. நாம் இறங்கிப்போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். எட்டு. அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறிப்போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள். ஒன்பது. பூமியெங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எண்ணப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறிப்போக பண்ணினார். பத்து. சேமுடைய வம்சவரலாறு. ஜலப்பிரளயம் உண்டாகி இரண்டு வருஷத்திற்குப் பின்பு சேம் நூறு வயதானபோது அர்பக்சாத்தை பெற்றான். பதினொன்று. சேம் அர்பக்சாத்தை பெற்றபின் ஐநூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். பன்னிரண்டு. அர்பக்சாத் முப்பத்தைந்து வயதானபோது சாலாவை பெற்றான். பதிமூன்று. சாலாவை பெற்றபின் அர்பக்சாத் நாநூற்று மூன்று வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். பதினான்கு. சாலா முப்பது வயதானபோது ஏபேரை பெற்றான். பதினைந்து. ஏபேரை பெற்றபின் சாலா நாநூற்று மூன்று வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். பதினாறு. ஏபேர் முப்பத்து நாலு வயதானபோது பேலேகை பெற்றான். பதினேழு. பேலேகை பெற்றபின் ஏபேர் நாநூற்று முப்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். பதினெட்டு. பேலேகு முப்பது வயதானபோது ரெகூவை பெற்றான். பத்தொன்பது. ரெகூவை பெற்றபின் பேலேகு இருநூற்றொன்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். இருபது.
ரெகு முப்பத்திரண்டு வயதானபோது செரூகை பெற்றான். இருபத்தொன்று. செரூகை பெற்றபின் ரெகு இருநூற்றேழு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். இருபத்திரண்டு. செரூகு முப்பது வயதானபோது நாகோரை பெற்றான். இருபத்து மூன்று. நாகோரை பெற்றபின் செரூகு இருநூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். இருபத்து நான்கு. நாகோர் இருபத்தொன்பது வயதானபோது தேராகை பெற்றான். இருபத்தைந்து. தேராகை பெற்றபின் நாகோர் நூற்று பத்தொன்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். இருபத்தாறு. தேராகு எழுபது வயதானபோது ஆபிராம், நாகோர், ஆரான் என்பவர்களை பெற்றான். இருபத்தேழு. தேராகுடைய வம்சவரலாறு. தேராகு ஆபிராம், நாகோர், ஆரான் என்பவர்களை பெற்றான். ஆரான் லோத்தை பெற்றான். இருபத்தெட்டு. ஆரான் தன் ஜன்மபூமியாகிய ஊர் என்கிற கல்தேயர் தேசத்து பட்டணத்திலே தன் தகப்பனாகிய தேராகு மரிக்குமுன்னே மரித்தான். இருபத்தொன்பது. ஆபிராமும் நாகோரும் தங்களுக்கு பெண் கொண்டார்கள். ஆபிராமுடைய மனைவிக்கு சாராய் என்று பேர், நாகோருடைய மனைவிக்கு மில்காள் என்று பேர். இவள் ஆரானுடைய குமாரத்தி. அந்த ஆரான் மில்காளுக்கும் இஸ்காளுக்கும் தகப்பன். முப்பது. சாராய்க்கு பிள்ளையில்லை, மலடியாயிருந்தாள். முப்பத்தொன்று. தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்துவிட்டார்கள். முப்பத்திரண்டு. தேராகுடைய ஆயுசு நாட்கள் இருநூற்றைந்து வருஷம். தேராகு ஆரானிலே மரித்தான்.